துரோகிகள் ஆட்சியில் இருப்பான், தியாகம் பண்ணவனா வெளியே வந்து அவங்களுக்கு அரசியல்ல சாக்ரடீஸ் மாதிரி இன்றைக்கு போற்றப்படுகிறாரு திமுக செந்தில் பாலாஜி. அதே வார்டுல வேறொருத்தனை கூட்டு பல லட்சக்கணக்கான ரூபாய் கையில கொடுத்து உனக்கு ஒரே ஒரு அசைன்மெண்ட் தான், அவன் இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவர்கள் இந்த ஆட்சி அதிகாரம் சட்ட வேட்டி எல்லாம் காங்கிரஸ்காரன் செய்த தியாகத்தில் அவன் போட்ட.
என்னுடைய அருமை இளவல் என்று திரு விஜய் அவர்களை குறிப்பிட்டு பேசியிருந்தீர்கள்.
இளவல்னா நல்ல தமிழ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
இளவல் நிர்வாகி பங்கேற்ற கூட்டத்தில் தவெக நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறது. கூட்டணி என்று ஒரு கணக்கு பேசப்படுகிறது.
தாவேக்காவுடைய தலைமை நாம் வெற்றி பெற்றால் கூட்டணியில் சேர்க்கின்ற மற்றவர்களுக்கு பங்கு தருவேன்னு சொன்னாங்கல்ல, அந்த யாரா இருந்தாலும் சரி, நாங்கள் ஆதரித்தால் உங்களுக்கு ஆட்சி, இல்லைன்னா உங்களுக்கு எதிர்கட்சி, எல்லாருக்கும் வரும்.
திமுக திமுக
வேற ஒரு கட்சிக்கு அடிமையா இருக்கணுங்கிற புத்தி இருந்துச்சுன்னா நீ எல்லாம் காங்கிரஸ்காரடா அப்படின்னு வெக்கவரா கேளுங்க, அதுல நியாயம் இருக்கு. அந்த உணர்ச்சி எனக்கு இருக்கனால கேட்கல. இது இல்லாம எல்லாம் அப்படிதான் அடிமையா தான் இருப்பேன்னா அவன் காங்கிரஸ் லேபிள்ல இருக்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கன்னியாகுமரியில நீங்க நடந்த பொதுக்கூட்டத்துல சமூக நல்லிணக்க பொதுக்கூட்டம், கிறிஸ்துவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு கிறிஸ்துமஸ் விழால நீங்க பங்கெடுத்தீங்க. இணைப்பு சாத்தியமாயிடுச்சுன்னு நீங்க சொன்னீங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருமனை என்கின்ற அந்த ஊர், அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க சொல்றேன். சில நபர்கள் ஒன்று கூடி முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த கிறிஸ்துமஸ் விழாவை பெரிய அளவுக்கு கொண்டாடுகிறார்கள்.
ம்.
ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு கட்சியை சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை அழைப்பது, மற்றவர்களை கலந்து கொள்ள வைப்பது, அப்படி ஒன்று வழக்கம். இதில் காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, கம்யூனிஸ்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, திமுகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதிமுகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டு ஒரு புதிதாக வந்திருக்கிற ஒரு அரசியல் கட்சியாக தாவேகாவனுக்கு முக்கியம் கொடுத்து இருக்காங்க. அதை ஏற்பாடு செய்தவர் ஸ்டீஃபன் என்றவருடைய பெயர். அவர் இந்த நிகழ்ச்சிக்காக ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கிலே செலவு பண்ணி நடத்துகிறார். அவர் என்னை ரொம்ப வேண்டி கேட்டுக்கொண்டார், நீங்கள் அவசியம் வரணும். நான் போனேன், போய் அதில் கலந்துக்கிட்டேன். நான் சொன்னது, நான் ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொன்னதை முழுமையாக நீங்கள் கேட்கல. நான் என்ன சொன்னேன்னா, இயேசுநாதர் இந்த உலகத்தில் அவதரித்ததற்கு காரணமே பாவிகளை ரட்சிக்கவும் பாவப்பட்ட ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை உருவாக்கவும் தான் அவதரித்தார்.
ம். ம்.
அந்த நாளில் இங்கே ஒன்று கூடியிருக்கிற நாம் எல்லோருமே அதே சிந்தனையோடு தமிழகத்திலே இருக்கிற பாவிகளை ரட்சிக்கவும் பாவப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை உருவாக்கவும் ஒன்றாக கூடியிருக்கிறோம். இந்த இணைப்பு பலப்படுத்தும். இதுல என்ன தப்பு?
ஒன்றும் தப்பே இல்லை. நீங்க சொன்னதுதான் அடிப்படையில் நான் கேட்டேன். இல்ல இதுக்கு வந்து புரிஞ்சிருந்தா நீங்க கை தட்டியிருப்பீங்க, புரியல உங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்க.
அதாங்க நான் சொல்றது. இந்த நல்ல காரியத்துக்கெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம்னு சொல்லும்போது ஆமாங்கன்னு சொல்லணும்ல. அவங்களாம் அப்ப புரியலன்னு தான் அர்த்தம்.
அந்த வரவேற்பு இல்லைன்னு சொல்றீங்க.
அதை தாங்க நான் சொல்றேன். அவங்களுக்கு புரியாத இளைஞர்களுக்கு புரியட்டுங்கிறதுக்கு திரும்பி சொல்றேன்.
எப்படி அது மறுவு இருக்கு அப்படின்னா, காங்கிரஸ் நிர்வாகி பங்கேற்ற கூட்டத்தில் தவெக நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு முன்னதாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் காங்கிரஸ் தவெக நிர்வாகிகளை சந்திச்சு பேசியிருக்கிறாரு அப்படின்னு வந்திருக்கிறது.
யார் சந்திச்சு பேசுறாங்க புரியல நீங்க சொல்றது.
நீங்க உங்க மேடையில், நீங்கள் பங்கேற்ற மேடையில் தவெக நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள்.
சரி, ஆ சரி, ஆ
திரு ஆதவ் அர்ஜுனா பங்கேற்றிருக்கிறார், திரு அருண்ராஜ் அவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை தம்பிமார்கள் என்று வரவேற்று நீங்கள் பேசும்போது சொன்ன
ஏங்க எனக்கு எழுபத்தி ஏழு வயசுங்க, அவங்களுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது தாங்க இருக்கு. என் பையனுக்கே ஐம்பது வயசுங்க.
என்னுடைய என்னுடைய இல்லை என்னுடைய கேள்வி கொஞ்சம் அனுமதி.
தம்பின்னு சொல்லாம அண்ணன் அண்ணன் சொல்ல முடியுமா?
நீங்க தம்பிமார்கள், என்னுடைய அருமை இளவல் என்று திரு விஜய் அவர்களை குறிப்பிட்டு பேசியிருர்கள் பேசியிருந்தீர்கள்.
இளவல்னா நல்ல தமிழ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
இளவல்னா தம்பியும் கம்பி தான், நான் மறுக்கல, நீங்க சொன்னதைத்தான் நான் திருப்பி சொல்றேன்.
அதுவும் அதுக்கும் தம்பின்னு தான் அர்த்தம்.
அப்படிங்கும்போது காங்கிரஸ் நிர்வாகி பங்கேற்ற கூட்டத்தில் தவெக நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறது.
ம்.
கூட்டணி என்று ஒரு கணக்கு பேசப்படுகிறது. இணைப்பு சாத்தியமாயிடுச்சுன்னு திரு வேலுச்சாமி சொல்கிறார். அப்படின்னா அதுக்கு பொருள் என்ன அப்படிங்கிறத அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி வருது.
அதாவதுங்க, ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கு. ஒரு விவசாயி பார்த்தான்னா இதுல ஒரு கிணறு வெட்டி விவசாயம் பண்ணா எப்படி இருக்குன்னு நினைப்பான்.
ம்
ஒரு கிரிக்கெட் பிளேயர் பார்த்தான்னா இவ்வளவு பெரிய கிரவுண்ட்ல ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டினா எப்படி இருக்குன்னு நினைப்பான். சின்ன பையன் பார்த்தா ஓடி பிடிச்சி விளையாண்டா நொண்டி நொண்டி விளையாட்ட விளையாட எப்படி பார்ப்பான். ஒரே விஷயம்தான், பார்க்கிறவர்கள் பார்வையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமா தோணுது. அதுக்கெல்லாம் நான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட முடியாது. என்னுடைய நோக்கம் நல்ல சிந்தனையோடு இங்கே கூடியிருக்கிறவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைகிறோம், இது பலப்பட வேண்டும். பலப்பட வேணும்னா இந்த எண்ணம் இன்னும் அதிகமான பேருக்கு வந்து தமிழ்நாட்டில் மாற்றம் உருவாகணும், அதன் வாயிலாக தமிழகம் உயர வேண்டும், அதன் வாயிலாக இந்தியா உயர வேண்டும். அந்த பேச்சில் முழு அர்த்தம் அதுதான். இப்படி நான் பேசுகிற போது கேட்பவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக புரிந்து கொண்டால் அது அவரவருடைய விருப்பம். அதை நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆமா, நூறு சதவீதம். அதே சமயம் நீங்க பேசுகின்ற போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அருமை இளவல் தம்பி இளவல் திரு விஜய் அவர்கள் அவருடைய செய்தியை எடுத்து வந்திருக்கக்கூடிய இரு தம்பிமார்களையும் நான் வரவேற்கிறேன் என்று சொல்லியிருக்கேன்.
ஆமா.
நீங்க அந்த இடத்துல ஒரு கேப், ஒரு பாஸ் கொடுத்தீங்க. அது உடனே ஒரு பெரிய ஆரவாரம் அங்கு வருகிறது. அவர்களும் பார்த்து சிரிக்கிறார்கள். வெளியில் பார்க்கின்ற போது காங்கிரஸ் கட்சிக்கும் தவெகவுக்கும் ஒரு இணைப்பு ஏற்பட்டு விட்டது என்ற புரிதல் வருகிறது. ஏற்கனவே இது தொடர்பான காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் பலரும் இந்த தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்க
இல்ல, நான் என்ன நினைக்கிறேன், எல்லா கட்சிகளோடும் இணைப்போடு பாசத்தோடு பழகணும்னு நினைக்கிறீங்களா? மற்ற கட்சிக்காரங்க கூட சண்டைக்காரனா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தேர்தல் நேரம்.
எந்த நேரமா வேணாலும் இருக்கட்டுங்க. அந்த மேடையிலே விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாநில செயலாளர் வந்தார்.
ம்
அவர்கிட்டையும் நான் பேசினா அதை நீங்க கவனிக்கல போட்டு நான் என்ன பண்றேன்? நீங்க திரும்பி அந்த
விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் கட்சி ஆல்ரெடி கூட்டணி இருக்காங்க, அது பேசு பொருளாகாது.
ஐயா உங்க உங்க பார்வை தப்பு.
ம்
கூட்டணி ஆட்சி இருந்தால்தான் நிரந்தர கூட்டணின்னு அர்த்தம். மற்றபடி தேர்தலுக்கான கூட்டணி என்பது அது ஒரு ஏற்பாடு, தேர்தலுக்கு மட்டும்தான்.
ம்.
எல்லா நேரமும் கூட்டணி நீங்களா நினைச்சுக்கிட்டா அதுக்கு அரசியல் பொருள் இல்லை.
இப்போது இருக்கக்கூடிய அரசியல் அப்படித்தானே சார் இருக்கிறது?
அது நீங்க நினைச்சுக்கலாம் சார், ஆனால் அது அரசியல் அது அல்லங்கிறேன்.
ம்.
கூட்டணி ஆட்சியாக இருந்தால் எல்லா கட்சிக்கும் அதுல பொறுப்பு உண்டு.
எப்படி இன்று கிரீஷ் சோடங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அந்த மாதிரியா?
என்ன
கூட்டணி ஆட்சியை நாங்கள் வந்து தேர்தல் குழு ஒரு அறிக்கையை தயாரிப்பதற்காக குழு ஒன்றை அமைத்திருக்கிறோம், தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக குழு அமைத்திருக்கின்றோம். அந்த குழுவில் இருக்கக்கூடிய விஷயங்கள், கொடுக்கக்கூடிய விஷயங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று திரு கிரீஷ் சோடங்கர் சொல்கிறார்.
இது எலிமெண்ட்ரி விஷயங்க அரசியல்ல. அதை பெருசா இப்ப நீங்க பேசுறீங்கன்னு ஒண்ணும் புரியல.
ம்.
இப்ப நான் நான் இல்லைங்க, நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க. அதிகாரத்தில் இருக்கிற போதுதான் நீங்க நினைக்கிற நினைக்கிறத செயல்படுத்த முடியும். அதிகாரத்திற்கு வருவதென்றால் குறைந்தபட்சம் கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் நீங்க சொல்றதை நினைக்க நினைக்க முடியும். அந்த கூட்டணி ஆட்சி இல்லை என்கிற போது நீங்கள் நினைப்பதை, நீங்கள் விரும்புவதை, உங்களுடைய கொள்கையை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்காகத்தான் அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்கிறாங்க. மீண்டும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்றேன். அதனால்தான் கூட்டணி ஆட்சி இருப்பதை தான் கூட்டணி என்று பொருள். கூட்டணி ஆட்சி இல்லை என்றால் அந்த கூட்டணி என்பது தேர்தலுக்காக மட்டும் நடத்துகின்ற ஒரு ஏற்பாடு.
கூட்டணி ஆட்சி அது வந்து அதுதான் எலிமெண்ட்ரி விஷயம் நீங்க சொல்றீங்க. ஆனா ஏற்கனவே இருந்த வாய்ப்புகள் போல இப்ப இருக்குமாங்கிறது தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு காங்கிரஸ் வந்து ஒரு நிலைப்பாடை எடுத்திருப்பதாக உணர முடிகிறது. கூட்டணி ஆட்சி வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு அது எலிமெண்ட்ரி விஷயமா இருந்தா கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் காத்திருக்க வேண்டிய சூழல் தான் இருக்கா?
நீங்க வேணா அதுக்கு குற்றச்சாட்டு சொன்னா நான் ஏத்துக்கிறேன். முன்னாலேயே ஏன் இந்த புத்தி வரலன்னு சொல்லுங்க, அது நியாயம். இப்ப ஏன் வந்துச்சுன்னு கேட்டா அது உங்க தப்பு. ஒரு அரசியல் கட்சி அதிகாரத்துக்கு வருவதுக்கு தான் அரசியல் கட்சி நடத்துதா, இல்ல எப்பவுமே யாருக்கா பல்லக்கு தூக்கணுங்கிற அரசியல் கட்சி நடத்துதா?
ம்.
யாராவது ஒரு பல்லக்கு தூக்கு தான் ஒரு அரசியல் கட்சி நடத்துன்னு சொன்னா அந்த கட்சி இருப்பதை விட அழித்து விட்டு போவது நல்லது. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடி அடிபட்டு உதைப்பட்டு லட்சக்கணக்கான பேர் உயிரை சிந்தி சுதந்திரம் வாங்குறதுக்கு காரணமாக இருந்த காங்கிரஸ் கட்சி, முன்னாலே நான் சொன்ன மாதிரி பாரதி சொன்ன நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், இந்த நாட்டிலேயே எவனும் ஒருவன் அடிமையா இருக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த காங்கிரஸே வேற ஒரு கட்சிக்கு அடிமையா இருக்கணுங்கிற புத்தி இருந்துச்சுன்னா நீ எல்லாம் காங்கிரஸ்காரன்டா அப்படின்னு வெக்க வர கேளுங்க, அதுல நியாயம் இருக்கு.
ம்.
அந்த உணர்ச்சி எனக்கு இருக்கிறனால கேட்கிறேன். இது இல்லாம எல்லாம் அப்படிதான் அடிமையா தான் இருப்பேன்னா அவன் காங்கிரஸ் லேபிள்ல இருக்க வேற எவ்வளவு களவாணி.
ரொம்ப தடித்த வார்த்தைகளா இருக்கு.
தடி இதை விட தடித்தவாட ஒருத்தர் சொல்லணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பாலிஷ்டா சொல்றேன்.
பலம் வேணுமில்ல சார் காங்கிரஸ் கட்சிக்கு?
என்ன பலம்? அந்த பலம் வேணும்னா நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க.
உங்களை தேர்ந்தெடுக்கணுமே.
அதைத்தான் சார் நான் சொல்றேன். உங்க ஊர்ல நான் முன்னால சொன்னாலும் இப்ப சொல்லிடுறேனே, எல்லம்ம நாயுடுன்னு ஒருத்தர் எம்எல்ஏ இருந்தார், எம்எல்சியா இருந்தார்.
மற்ற ஊர்லயும் அப்படி இருந்தாங்க, இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன். சாகிற போது ஒரு சொந்த வீடு கிடையாது. கட்சி ஆபீஸ்ல பாயில படுத்து செத்தாரு. அப்ப ஒரு ரூபா செலவு பண்ண கூட அவர்கிட்ட காசு இல்லை. அப்ப இருந்த மக்கள் ஓட்டு போடுகிற போது இவன் யோக்கியனா, நாணயமானவனா, தனி மனித ஒழுக்கம் இருக்கா அப்படின்னு பார்த்து ஓட்டு போட்டான். அதனால் யோக்கியமானவர்கள் வந்தாங்க. இப்ப தப்பான வர்றானா, இப்ப நீங்க கேக்குறான் ஒரே ஒரே சம்சாரம் தான் இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேக்குறான் அவன். ஆமா ஏன் நாற்பது ஐம்பது வருஷமா ஒரே சம்சாரம், உன்னை எப்படியா ஒத்துக்குவான் ஊர்ல? வேடிக்கைக்கு சொன்னால் கூட மக்களுடைய கருத்தை சொல்றான். ஆகவே அரசியல் சீரழிந்து போனதற்கு மக்களுடைய மனோபாவம், அவர்கள் வைத்திருக்கிற அளவுகோல் மாறி போச்சு.
இன்றைய சூழலில் மக்கள் ஏற்றுக்கொள்ள அதை அதை இதை நோக்கி பயணப்பட வேண்டும், மக்களை நோக்கி பயணப்பட வேண்டும், மக்களுக்கு இதை சொல்ல வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதற்காக நானும் என்னால் முடிந்ததை செய்கிறேன்னு சொன்னேன். இன்னொரு ஆப்ஷன் நமக்கு இருக்கு, கதவு திறந்திருக்கிறது என்றால் அந்த ஆப்ஷனை நாடுவதில் தவறு இருக்கிறதா, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய யதார்த்தமான ஃபிட்டின் சூழலுக்குள்ள இருக்கிறதுங்கிறது சரியானதா இருக்கு இல்ல அதுல அதுதான் சரியா அப்படின்னு
நீங்க ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொன்னதுனால உங்களுக்கு ஆங்கிலத்தில் பதில் சொல்றேன். Politics is art of favour.
சொல்லு.
தங்களுக்கு சாதகமான சூழ்நிலைக்கு எது பயன்படுமோ அது அந்த கலையை புரிந்து கொள்வதுதான் அரசியல்.
ஆல்ரெடி அந்த சோ is the case அங்க அப்படி ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் அப்படித்தானே இருக்கு.
யார் சொன்னா?
நீங்க தானே ஃபேவரபிள் சொன்னீங்க.
யார்? நான் தான் இப்ப என்ன சார் சொன்னேன்?
ம்.
அதுல சரியா இல்லைன்னு தானே அடுத்த சிந்தனை வருது.
ஓகே.
கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு அஞ்சு மந்திரி பதவி கொடுத்தா நாங்க எதுக்கு நினைக்கிறோம்?
ரெண்டாயிரத்தி ஆறுலயே இல்லை, இப்போ இருங்க.
நாட்டுக்கு சுதந்திரத்துக்கே போராட்டம் இருக்கலாம், ஆட்சி இருக்கலாமா? என்ன கேள்வி கேட்கிறீங்க?
ம்.
நீ ஆட்சிக்கே வரல. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணாம்னு சேலத்துல நாற்பத்தி மூணுல தீர்மானம் போட்டது தானே சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சி. பிரிட்டிஷ் நான் இந்தியாவுக்கு வர்ற போது அதுக்கு வரவேற்பு அணிவகுப்பு மரியாதை கொடுத்தானா ஆர் எஸ் எஸ், அதனுடைய பிள்ளைகள் தானே பிஜேபி ஆட்சி. அதுக்கு கோபம் வந்தா உங்களுக்கு விஷயம் புரியுதுன்னு அர்த்தம். துரோகிகள் ஆட்சியில் இருப்பான், தியாகம் பண்ணவனா வெளியே வந்து அவங்களுக்கு பள்ளத்துக்கு கொடுமா? என்ன கேட்கறீங்க நீங்க? அந்த நியாயத்தை சொல்றத கூட விட மாட்டீங்களா?
நியாயம் சொல்லுங்க, நீங்க சொல்றது.
அதான் சொல்லிருக்கேன், நாளையில இருந்து நீங்க பாருங்க.
இப்போ இன்னொரு ஆப்ஷன் நமக்கு திறந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆப்ஷன் இல்ல சார், நாங்க தான் ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் என்ன
காங்கிரஸை தலைமையாக கொண்டு மற்ற ஆப்ஷன்
சார்? நாங்களே வரணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் இப்போதைக்கு உடனே வர முடியலன்னா இன்றைய சூழலில் குறைந்தபட்சம் ஆட்சியிலாவது பங்கு வேண்டும், அதிகாரம் வேண்டும் நினைக்கிறோம். அதுக்கு இன்னொரு உதாரணத்தை இன்னைக்கு கரெக்டா சொல்லிடுறேன்.
ம்.
நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை, எனக்கு வலி என்னன்னா, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால ஒரு கூட்டத்துக்கு போனேன்.
ம்.
தென்காசி பக்கத்துல சுரண்டைன்னு ஊர்.
சரி.
அது இந்த முறைதான் முதல் முறையாக முனிசிபாலிட்டியாக நகராட்சியாக வந்தது.
ம்.
அதுல முப்பத்தி ரெண்டு பேரும் முப்பத்தி மூணு கவுன்சிலர். காங்கிரஸ்ல கேட்கிறாங்க ஒரு பதினஞ்சு கவுன்சிலர் கொடுங்கன்னு.
ம்.
என்னென்னமோ போராடி கடைசியில ஏழே ஏழு கவுன்சிலர் மேல கொடுக்கவே முடியாதுன்றாங்க.
ம்.
இவங்க வேற வழியே இல்லாம கூட்டணி எல்லாம் சொல்றாங்களேன்னு சொல்லி சரி ஏழு கொத்துக்கிறாங்க, ஒரு வைஸ் சேர்மன் கொடுத்துருங்களேன்.
ம்.
அதுக்கு அவங்க சொன்னது, அதெல்லாம் இப்ப எல்லாம் உறுதி கொடுக்க முடியாது, தேர்தல் முடியட்டும் பார்த்துக்கலாம். கடைசியில் அந்த கோபத்தில் ஆத்திரத்தில் அங்கே தனியாகவே கூட்டணி இந்த தமிழ்நாடு முழுக்க இருந்தாலும் அந்த ஊர்ல மட்டும் கூட்டணி இல்லாம காங்கிரஸ் தனியா நிக்குது. சேர்மனாக காங்கிரஸ்காரன் வள்ளி முருகன் ஒரு சின்ன வயசு பையன் ஜெயிக்கிறான்.
ம்.
அங்கே கவுன்சிலர்களே ஒரு இருபது பேர் இப்ப காங்கிரஸ்காரன் வந்திருக்கிறான். கூட்டணியால் தான் பிழைக்கிறீங்களா? கூட்டணியா இருந்தா ஏழு கவுன்சிலர் கூட வழி இல்லை, தனியாக நின்று ஆட்சிக்கு வந்திருக்கான்ல. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், அது மாதிரி நாமளும் வரணும்னு நான் நினைக்கிறேன். இதுல என்ன தப்பு?
ஒரு தவறும் இல்லை. அது ஒரு கட்சிக்கான உரிமை, கட்சிக்கான
ஒவ்வொரு தனி மனிதனுக்கு உரிமை,
தனி மனிதன் தான் கட்சி. அரசியல் அதிகாரம்ங்கிறது கட்சிக்கு தானே வருகிறது. அரசியல் அதை அதிகாரப்படுத்துவது தனி மனிதனாக இருக்கிறான்.
பல தனி மனிதர்கள் சேர்ந்ததுதாங்க ஒரு கட்சி.
அதுதான் சொல்ல அதுதான் சொல்ல அதிகாரப்படுத்துவது தனி மனிதனாக இருக்கிறான், அதில் மாற்று கருத்து இல்லை.
அதைத்தான் சொல்றேன்.
இப்போ ஒரு பெருவாரியான காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள் தாவேக்காவுடன் நாம் சேர வேண்டும், ஒரு இணக்கமாக ஒரு சூழலை உருவாக்கி தர வேண்டும், அதை அதை நோக்கி போகலாம். நீங்க சொன்ன அடிப்படையில இப்போதைக்கு நாம் அந்த இடத்துல இல்லைனா கூட எதிர்காலத்தில் காங்கிரஸ் என்று ஒரு பெரிய இயக்கமாக இருந்தது, இன்று ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வருகின்ற வரை நாம் ஒரு கட்சியில் இருக்க வேண்டாம், அதற்கு நமக்கு சம பங்கு அல்லது உரிமை கொடுக்கக்கூடிய, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கதாக கருதக்கூடிய தாவேகாவுக்கு நாம் செல்ல வேண்டும் என்று கருதுகிறார்கள்.
இப்பதான் சரியா சொல்றீங்க. தாவேக்கோ ஆதரவாக இந்த கட்சியில் இருக்க தொண்டன் நினைப்பதற்கு காரணமே தாவேக்காவுடைய தலைமை, நாங்கள் நாம் வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சியில் உங்களுக்கும் பங்கு உண்டு, கூட்டணியில் சேர்கின்ற மற்றவர்களுக்கும் பங்கு தருவேன்னு சொன்னாங்கல்ல, அந்த எண்ணம் something is better than nothing அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
நேற்று வரை ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற போது இன்றைக்கு ஒரு உங்கள் பாணியில வாசல் திறந்திருக்குல்ல, அதை பயன்படுத்திக்கணும். அதான் தொண்டை நினைப்பான்.
ம்.
அதுக்குதான் அந்த சுரண்டை உதாரணம் சொன்னேன்.
ம்.
எத்தனை ஊர்களில் உள்ளாட்சியில சீட்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கொடுத்த சீட்டை வேற ஆளை சுயேட்சா போட்டு அவனை தோக்கடிச்சு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்க மீடியாக்காரங்க புரிந்து கொள்ளாத விஷயம் ஒண்ணு என்னன்னா, ஒரு அரசியல் கட்சியுடைய பலம் என்பது எம்எல்ஏ எம்பி போல தோன்றலாம், ஆனால் உண்மை என்பது கிராஸ் ரூட் லெவல்ல, பஞ்சாயத்துல, யூனியன்ல, மாவட்ட கவுன்சிலரா அதுல கீழே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்தாதான் அந்த கட்சி உயிரோட்டமா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இவர்கள் மிகவும் நுணுக்கமாக எம்எல்ஏ எம்பியோடு நிறுத்தி காங்கிரஸ் கட்சிக்காரன் எங்கேயும் பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கூட வர முடியாதுன்னு அதையும் மீறி ஜெயிச்சாலும் சில இடத்துல வைஸ் சேர்மன் சொல்லுவாங்க, போட்டி போடுற போதே அவனுக்கு எதிர்த்து இன்னொருத்தன் போட வச்சு ஜெயிக்க வைக்கிறது உண்டு.
ம்.
அதுக்கப்புறம் அதை தாண்டி ஒருத்தன் வந்துட்டாலும் அந்த காங்கிரஸ்காரன் திரும்பி கவுக்கிறது நிறைய உதாரணம் இருக்கு. அது இப்ப நேரம் இல்லைங்கிறா சொல்லல. இப்படி தொடர்ந்து செய்து வருகிற போது கீழே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்களுக்கு இந்த எண்ணம் வந்திருப்பது ஒரு நாளில் அல்ல. இந்த ஐந்து ஆண்டு காலமும் தொடர்ந்து ஒவ்வொருவனும் அந்தந்த ஊர்ல அவமானப்படுத்தப்பட்டான். எங்க கிராமத்தில் எடுத்துங்க, எங்க ஊர் வந்து நச்சலூர் என்கின்ற ஊர், எங்க பஞ்சாயத்துக்கு பேரு நங்கவரம் டவுன் பஞ்சாயத்து.
ம்.
அதுல ஒரே ஒரு வார்டு மட்டும் தான் ஒதுக்குறாங்க.
ம்.
அது பேச்சுவார்த்தைக்கு போன கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபத்துல பாதியில திட்டிட்டுலாம் வெளியே வந்தாலும் அப்ப நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
அந்த ஒன்று கூட ரிசர்வ் கான்ஸ்டிடுவன்சி.
ம்.
என்கிட்ட சொன்ன இந்த நேரத்துல போய் என்ன பண்ண முடியாதுன்ட்டு எங்கள் ஊரில் ஒரு பெரியவர் அந்த காலத்துல இருந்தார். அவர் தீவிர காங்கிரஸ்காரர், ரிசர்வ் பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவருடைய பையனும் நானும் உயர்நிலை பள்ளியில படிக்கிறது ஒன்றாக படிச்சோம். அவருடைய பையன் இன்னைக்கு எம்ஏ படிச்சு இந்த ஊர்ல இருக்கான்.
ம்.
அவன் பேர் ராஜ்குமார், போய் விசாரிச்சுக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன், இப்படி ஒரு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைப்பது கூட பட்டினத்தை சேர்ந்த ஒரு போஸ்ட் கிராஜுவேட், ஒரு எம்ஏ படிச்ச ஒருத்தன் ஒரு கவுன்சிலரா போன கூட கொஞ்சம் நல்லது நடக்கும்னு நினைச்சேன். அவனை கூப்பிட்டு, தம்பி உங்க அப்பா உங்க தாத்தா எல்லாம் காங்கிரஸ் இருந்தாங்க, நீ படிச்சுட்டு அப்படி வேலை தொழில் பண்ணிட்டு இருக்கிற, நீ ஏன் அரசியல்ல அவங்க அப்பா தாத்தா அவங்க ஆசையை நிறைவேற்றக்கூடாது? சரின்னு அவனை நான் நிக்க வச்சேன். நிக்க வச்சதுக்கு அப்புறம் ஒரு அதாவது அரசியல்ல சாக்ரடீஸ் மாதிரி இன்றைக்கு போற்றப்படுகிறாரு திமுக செந்தில் பாலாஜி.
ம்.
அதே வார்டுல வேற ஒருத்தனை கூட்டு பல லட்சக்கணக்கான ரூபாய் கையில கொடுத்து உனக்கு ஒரே ஒரு அசைன்மெண்ட் தான், அவனை தோக்கடிக்கணும். இப்படி தோக்கடிச்சாங்க.
ம்.
இதை பார்த்து எனக்கு அந்த வலி இருக்குமா இல்லையா? என்னை போல தமிழ்நாடு முழுக்க இப்படி அடிபட்டவன், உதைப்பட்டவன், வலிப்பட்டவன் எல்லாம் இந்த சந்தர்ப்பம் வருகிற போது அதை பயன்படுத்த நினைக்கிறான். இதைத்தான் மீடியாக்கள் புரிந்து கொள்ளணும். எங்கள் தனிப்பட்ட கோபம் அல்ல, நீண்ட காலங்கள் பட்ட அவமானங்கள் இருக்கு பாருங்க. அந்த அவமானத்திலாம் இப்ப இந்த ஒரு சேர ஒன்றாயிருக்கு.
இந்த ஒரு ஒரு முனைப்பாக இருக்கக்கூடியதாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பொதுவாக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநிலத்திற்கு டிசைட் பண்ணக்கூடிய அதிகாரம் இல்லை என்பது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய மேலிடம்தான் அதை முடிவு செய்கிறது. இப்போ கூட ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு அமைச்சு திமுக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு ஏற்கனவே போன மாதம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்கு. ஒரு முதற்கட்டமாக மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று சொல்லப்பட்டாலும் கூட அரசியல் இருப்பதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இத்தனை தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கக்கூடிய நிலையில் தானே மீண்டும் அதை நோக்கி நகர்வதாக தான் நாம் புரிஞ்சு கொள்ள முடியுது.
உங்க கேள்வியில் இருக்கிற குழப்பத்தை தீர்க்க வேண்டிய என்னுடைய கடமை. துவக்கத்துல என்ன சொன்னீங்க? இதை முடிவு செய்ய வேண்டிய டெல்லி தலைமை நீங்க.
ஆமா,
அடுத்து என்ன சொன்னீங்க? அஞ்சு பேர் கொண்ட குழுவை நியமிச்சிருந்தாங்க.
டெல்லி தான் நியமிச்சிருக்காங்க
யார் நியமிச்ச சொல்லுங்க,
கார்கே அவர்கள்.
காட்டுங்க. நீங்க எந்த உலகத்துல இருக்கீங்க?
ம்.
டெல்லியில இருந்தா அந்த அறிவிப்பு வரணும்.
ம்.
ஆனால் அப்படி ஒரு அறிவிப்பு இன்று வரை வரல.
ம். அப்புறம் ஐவர் கொண்ட குழு சந்திச்சாங்களே.
இது ஒரு பக்கம். அது வேற சார். நீங்க அதை உங்க கேள்வி தப்புங்கிறது சொல்றேன்.
சரி சரி, ரைட்.
நான் அடுத்து ஒண்ணு எனக்கு வெக்கமா இருக்கு சார். அஞ்சு பேர் கொண்ட குழு பேச்சுவார்த்தைக்கு போனாங்க, கடைசியில மரியாதை நிமித்தம். என்ன மரியாதை நிமித்தம்? அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க இன்னும் குழு போடலைன்னு.
ம்.
பாக்குறவன் இவ்வளவு பெரிய காங்கிரஸ் கட்சியை எப்படி நினைப்பான்?
அவங்க குழுவே போடல, அவங்ககிட்ட பேச்சு வார்த்தைக்கு இன்னைக்கு ஏன்டா போனீங்க கேட்பானா இல்லையா? ஒரு என் பேத்தி கூட கேட்கும். இது எங்களுக்கே அவமானமா இருக்கு. இது தலைவர்கள் இனிமேலாவது எச்சரிக்கையாக இந்த மாதிரி விஷயத்துல நடந்துக்கணும்.
ம்.
இதை நான் வேண்டுகோளா தான் வைக்கிறேன். மற்றவர்கள் கிராமத்தில் இருக்க ஒவ்வொரு தொண்டனும் அவமானப்படுவதை நீங்களும் புரிந்து கொள்ளணும். பேச்சுவார்த்தை எல்லாத்துக்கும் நடக்கதான் செய்யும். அந்த பேச்சுவார்த்தையில் இப்போ நான் சொல்றேன், தொண்டு காங்கிரஸ் கட்சி என்பது அடிமைகள் கூடாரம் அல்ல.
ம்.
மற்ற கட்சியெல்லாம் தலைமை என்ன சொன்னாலும் நீங்க ஒத்துக்கணும், இல்லைன்னா நான் கட்சி விட்டு நீக்கிடுவாங்க, ரைட்டா?
ஓகே.
ஆனால் நான் முன்னாலே சொன்னது போல இந்த நாட்டில் எவனுமே அடிமை இருக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சி எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் அடிமையாக இருக்காது. தெய்வ நிலையில் வைத்திருந்த காந்தியிடம் கூட நம்ம ஊர்ல இந்த சாதாரண தொண்டனாக இருந்த காமராஜர் கூட கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்வியில் நியாயம் இருக்கிற போது அதற்காக வருத்தத்தை தெரிவித்தது மட்டுமல்ல, அவர் நடத்திய அரிஜன் பத்திரிகையில இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு போற போது நான் ஒரு சொல்ல சொல்லிட்டேன், பக்கத்துல சொன்னதை கேட்டு சொல்லிட்டேன், ஒரு தொண்டர் என்கிட்ட இந்த மாதிரி உண்மையை சொன்னாரு, இப்பதான் எனக்கு உண்மை தெரியுது, அதற்காக நான் வருத்தப்படுகிறேன், அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம். ம்.
பத்திரிகையில் எழுதியவர் காந்தி. இதுதான் காங்கிரஸ். அதனால தலைவன் என்ன சொன்னாலும் கேட்கணும் காங்கிரஸ் அல்ல. இது ஒரு வித்தியாசமான கட்சி. மற்றதெல்லாம் அரசியல் கட்சி. இது இந்த மண்ணோடும் மக்களோடும் கலந்து விட்ட ஒரு கலாச்சாரம் காங்கிரஸ். அதனால இந்த கட்சியையும் மற்ற கட்சியும் எல்லாத்தையும் போல பொதுமைப்படுத்த வேண்டாம்.
பொதுமைப்படுத்துவதற்காக நான் கேட்கல. இது வந்து ஒரு கட்சிக்கான அ இப்ப நீங்க சொன்னீங்க பேச்சுவார்த்தை நடத்துவது எல்லா கட்சியும் வந்து ஒரு உரிமை சார்ந்த விஷயம். நம்முடைய பலத்துக்கு தகுந்தது போல அப்படின்னு.
சார், பலத்தை நீங்க சொல்றது நீங்க யார் சார்?
ம்.
ஏன் பலம்னு எனக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தானே தெரியும்.
எதை வைத்து நிர்ணயிக்கப்படுகிறது?
நான் முடிவு பண்றேன், நீங்க யார் எனக்கு சொல்றதுக்கு?
நீங்க எவ்வளவு வேணா சொல்லலாம் சார்.
நாங்க நீங்க எவ்வளவு வேணாலும் பேசிட்டு போலாம், எனக்கு என்ன? நான் என்னன்னு முடிவு நான் தான் முடிவு பண்ணணும். உங்களை உங்களை பார்த்தா என்ன எனக்கு அண்ணன்னு சொல்றாங்க, அது ஒத்துக்குவீங்களா? நானே ஒத்துக்க மாட்டேன்.
சரி.
உண்மை வந்து வேற இல்ல. அது மாதிரி எங்களுக்கு பலம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறது உண்மை இல்லை. நான் திரும்பி உங்களை கேட்கிறேன், பலம் என்பது மக்களுடைய ஆதரவு தானே.
ஆமா.
திரும்பி உங்களை திரும்ப திரும்ப கேட்கிறேன், நேர்மையாளன், ஒழுக்க சீலன், நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கினவன், அவனுக்கு நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், போர் டுவெண்ட்டிக்கு ஒன் டுவெண்ட்டிக்கு தான் ஆதரிப்போம்னா நீங்கள் எங்களை அவமானப்படுத்துற, தமிழ்நாட்டு வாக்காளர்களை அவமானப்படுத்துற.
ம்.
சொல்லுங்க சார், மக்களுடைய ஆதரவு தானே நீங்க பலன் சொல்றீங்க. அந்த மக்கள் ஆதரிக்கலைன்னா அதுக்கு பொருள் வாக்காளர்களை அவமானப்படுத்துறீங்களுடைய, எங்களுக்கு அவமானம் இல்லை.
நேச்சுரலி. இல்ல சார். நான் எதற்காக கேட்கிறேன்னா, மீண்டும் மீண்டும் சார் மீண்டும் மீண்டும் தேர்தலில் மக்கள் அறுபத்தி இரண்டு தேர்தலுக்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
நீங்க இல்லையோ இருக்கோ அதுதான் அதுக்கு பொருள்
காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது? அதை சொல்லுங்கள்.
சார்.
நீங்க மக்கள் ஆதரவுன்னு சொன்னீங்க. அந்த மக்கள் எங்க உங்களை ஆதரவு?
நீங்க நீங்க சொல்லையே நான் அந்த திரும்பி சொல்றேன் சார், ஆதரவு என்பது மக்கள் சொல்றதான பலன் சொல்றீங்க.
ம்.
அந்த மக்களை திரும்பியும் உங்கள் மூலமாக தமிழ்நாட்டு வாக்காளர்களை கேட்கிறேன். இந்திய நாட்டிலேயே சுதந்திரத்துக்கு பின்னால் ஒரு மாநிலத்தில் ஒரு பொற்கால ஆட்சியை, நேர்மையான ஆட்சியை, உன்னதமான ஆட்சியை, ஒரு ஆட்சிக்கு இலக்கணமான ஒரு ஆட்சியை தந்தவன் காமராஜர் என்று உலகமே சொல்லுது. அந்த கட்சிக்கு ஆதரிக்கல, வேற எல்லாம் ஆதரிப்போம் என்று சொல்வது வாக்காளருடைய குறைய ஒழிய எங்களுடைய குறை. இப்ப நீங்க சொல்ற குறை சொல்லணும்னா வாக்காளர்களே திருந்துங்க, யோக்கியனை ஆதரிங்க அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா நீங்களும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டீங்கன்னு.
என்னை தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவன் யார் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு.
அப்ப உங்களை தேர்ந்தெடுக்க எனக்கு என்ன கட்டாயம் இருக்கிறது?
அதைத்தாங்க நானும் சொல்றேன். ஏங்க நீங்க எதை சாப்பிடுங்கிற உரிமை உங்களுக்கு இருக்குங்க. நீங்க சாணியை சாப்பிட, ஐயோ தம்பி சாப்பிடாதப்பான்னு நான் சொல்றேன். இல்ல நான் இன்னும் அதிகமா சாப்பிடுவேன்னா நான் என்ன பண்ண முடியும்? உரிமை உங்களுக்கு இருக்கு. அந்த உரிமையை வாங்கி கொடுத்தே நாங்க தாங்க. யார்கிட்ட பேசுறீங்க? இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவர்கள், இந்த ஆட்சி அதிகாரம் சட்ட வேட்டி எல்லாம் காங்கிரஸ்காரன் செய்த தியாகத்தில் அவன் போட்ட பிச்சை. நீங்க வார்த்தையை எப்படி வேணா எடுத்துங்க. சுதந்திரத்துக்காக போராடினவன் அவனுக்கு தகுதி இல்லை, சுதந்திரம் வேணான்னு தீர்மானம் போட்டவனுக்கு தான் தகுதி இருக்குன்னா இந்த மக்களுக்கு தான் அவமானம், வாக்காளர்களுக்கு அவமானம், எங்களுக்கு இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களச்சூழல் எப்படி இருக்கிறது இப்போ?
நிச்சயமாக ஒரு புதுமையான, அதாவது புதுமை என்பது வேறு பொருள் இல்லை, கடந்த காலத்தில் இருந்த ஒரு வித்தியாசமான சூழலில் ஒரு ஆட்சி உருவாகும். இந்தியாவிலேயே முதன் முதலாக, பல பேருக்கு அது தெரியல உங்களுக்கு, இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு கூட்டணி ஆட்சி எந்த மாநிலத்தில் தெரியுமா? இதே தமிழ்நாட்டில் தான். ஐம்பத்தி ரெண்டுல முதல் தேர்தல். எல்லா மாநிலத்திலும் காங்கிரஸ் ஜெயிச்சிருது, தமிழ்நாட்டில் மட்டும் தனியாக ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஜெயிக்கல. அப்பெல்லாம் இதை எப்படி சரி பண்றதுன்னு யாருக்கும் புரியல. அப்போது காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராஜா காமராஜர் இதற்காக அவர் என்ன பண்ணாரு, அவருக்கும் கட்சிக்குள்ள கருத்து வேறுபாடு தான் ராஜாஜிட்ட போறாரு. என்னங்க இப்படி ஒரு நிலைமை இருக்கு, எதையாவது பண்ணணும், நீங்க தான் பண்ணணுங்கிறாரு. அப்பதான் இந்தியாவுல முதன் முதலாக அவருக்கு தான் தோணுச்சு.
ம்
ராமசாமி படையாச்சியார் கேள்விப்பட்டீங்களா?
ம்
அவர் ஒரு கட்சி நடத்தி பதினெட்டு எம்எல்ஏக்கள்.
ம்
மாணிக்கவேலு நாயக்கர்னு ஒருத்தர் டாய்லஸ் பார்ட்டின்னு வச்சிருந்தார், அவர் ஒரு ஆறு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க.
ம்
அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுத்து கூட்டணி ஆட்சி என்பது இந்தியாவில் முதன் முதலாக வந்தது தமிழ்நாட்டில் தான். ரொம்ப பேர் என்ன விவரம் தெரியாம பெரிய ரொம்ப விவரமா நினைச்சிட்டு கூட்டணி ஆட்சி தமிழக மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நீ உருப்பட மாட்ட, நாடு உருப்படாது. கூட்டணி ஆட்சி என்பதை இந்தியாவுக்கே அறிமுகப்படுத்துறது தமிழ்நாடு தான்.
ம்.
அந்த ஊர்ல மீண்டும் இது உருவாக இருக்கு. குறைந்தபட்சம் கூட்டணி ஆட்சி வந்தாதான் ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்காக முயற்சிக்கிறோம். இதுதான்
அந்த இடத்தில் காங்கிரஸ் இருக்கிறதாக நீங்கள் நம்புகிறீர்கள்?
நிச்சயமா இருக்கு. நாங்க ஆதரிக்கிற மட்டும்தான் ஆட்சிக்கு வர முடியும். எழுதி வச்சிருங்க, யாரா இருந்தாலும் சரி, நாங்கள் ஆதரித்தால் உங்களுக்கு ஆட்சி, இல்லைன்னா உங்களுக்கு எதிர்கட்சி.
தவெக திமுக திமுகவுக்கு
எல்லாருக்கும் பொருந்தும். அவங்களுக்கும் சேர்த்தா சொல்றேன், வேற என்ன சொல்றேன்?
கூட்டணி இருக்கிறதுனால கேட்கிறேன்.
எதான் திரும்பியும் இந்த தப்பா பேசுறீங்க. தேர்தலுக்கு தான் கூட்டணி சொல்லிட்டேன்.
அதே தேர்தலை மையப்படுத்த
அதே இருப்ப அதாங்க, எங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தாதான் கூட்டணி சொல்லிட்டோம். கொடுத்தா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா நீங்க எதிர்கட்சிக்கு தயாராகி.
ஓஹோ, கொடுத்தா அவர்களுக்கு தான் வாய்ப்பு.
ஆமா, அவங்க ஆட்சியில் இருக்கணுமா இல்லையான்னு அவங்க முடிவு பண்ணிக்கணும் சார்.
ரொம்ப நன்றி திரு வேலுசாமி, உங்க நேரத்திற்கும் கருத்து மிக்க நன்றி.